Hi friends, வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நடைபெற்ற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா நேற்று டெல்லி கேபிட்டல்ஸுக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் டீமுக்கும் நடைபெற்றது. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா டாஸ் வின் பண்ண டெல்லி கேபிட்டல்ஸ் அணி கேப்டன் ரிஷப் பண்ட் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டிங் பண்ண போகிறோம்னு சொன்னாங்க. இதன் காரணமாக ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண வந்த எஸ்ஆர்ஹெச் டீமில் வந்து பார்த்திங்கன்னா வரலாறு காணாத தொடக்கத்தை வந்து டிராவிஸ் ஹெட்டும் அபிஷேக் சர்மாவும் கொடுத்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா 125 ரன்களுக்கு ஃபஸ்ட்டு 6 ஓவர்லேயும் 125 ரன்கள் அடித்தார்கள். அதன் பிறகு தான் விக்கெட்டே விழ ஆரம்பிச்சது. அது வரைக்கும் விக்கெட்டே விழலை. செம்மையாக அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வர அடிக்கிற பாலெல்லாம் 4 6 தான் அடித்தாங்க. வேறு சிங்கிள்ஸே கம்மியாக தான் ஓடினாங்க. ஸோ இதன் காரணமாக வர்ற பவுலர்ஸ் பூரா அடி வாங்கிகிட்டே இருந்தாங்க. இதன் காரணமாக யார் விக்கெட் எடுக்க போகிறாங்கங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குல்தீப் யாதவ் தான் வந்து மள மள மளன்னு ஒரு 2 விக்கெட் எடுத்தார். அதன் பிறகு பார்த்திங்கன்னா அவருடைய ஸ்பெல்ஸ் எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு விக்கெட்டுன்னு எடுத்து அவர் மொத்தமாக 4 விக்கெட் எடுத்தார். அதன் பிறகு பார்த்திங்கன்னா நம்ம அக்ஷர் பட்டேல் ஒரு விக்கெட்டு, முகேஷ்குமார் ஒரு விக்கெட் எடுத்தாங்க. ஸோ இதன் காரணமாக அதன் பிறகு ஒரு ரன் அவுட். ஸோ 7 விக்கெட்டில் போய் 266 ரன்கள் அடித்தார்கள் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியினர். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிதிஷ் ரெட்டி ஒரு 40 ப்ளஸ்ஸு, நம்ம ஷபாஸ் அகமது அவர் வந்து ஒரு 53 59 நாட் அவுட்டில் இருந்தார். ஸோ அவர் தான் வந்து இந்த வெற்றிக்கு முக்கியமான காரணமாக அமைஞ்சார். அதாவது 267ங்கிற மிகப்பெரிய ஸ்கோர் பெறுவதற்கு அவர் தான் காரணமாக இருந்தார். அந்த பார்ட்னர்ஷிப் தான் காரணமாக இருந்துச்சு. அதன் பிறகு கிளம்புறங்கிய டெல்லி அணியால் வந்து பார்த்திங்கன்னா அந்த புது பிளேயர் ஃபேஸருங்கிற பிளேயர் வந்து சிறப்பாக ஆடினார். ஆனால் அவருக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு வேறு யாருமே நல்லா ஆடல. அதன் காரணமாக 199 ரன்கள் அடித்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் அணியினர். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிஷப் பண்ட் வந்து கடைசி வரைக்கும் இருந்தார். பட் அவரால் வந்து அந்த அளவுக்கு நேற்று அடிக்க முடியல. என்ன காரணம்னு தெரில. பட் அவருக்கு வந்து அடிக்க முடியாத அளவுக்கு தான் பால் போட்டாங்க. ஸோ அவர் வந்து அடிக்க முடியல அவரால். இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து நம்ம நடராஜன் வந்து 4 விக்கெட் எடுத்தார். புவனேஸ்வர் குமார் ஒரு விக்கெட், நிதிஷ் ரெட்டி 2 விக்கெட்டு. ஸோ அப்படி போட்ட எல்லா பவுலர்ஸும் விக்கெட் விக்கெட்டாக எடுத்தாங்க. ஸோ இதன் காரணமாக 193 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ இதன் காரணமாக 10 புள்ளிகளை பெற்று 2ஆம் இடத்துக்கு சென்று விட்டார்கள் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியினர். டெல்லி வந்து அதே இடத்துல தான் இருக்காங்க, 6வது இடத்துல தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதே இடத்துல தான் இருக்காங்க. ஸோ இதுதான் நேற்று நடந்த போட்டி குறித்த அப்டேட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.